KUTTYMA Kuttima TAMIL Tamil TV Kuttima Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் சப்தம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ்ல டைட்டில் வச்ச இயக்குனர் தயாரிப்பாளர் அவர்களுக்கு இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய தமிழ் திரைப்படங்கள் எடுக்கிறாங்க. 100 படம் எடுத்தாங்கன்னா 99 படத்துக்கு இங்கிலீஷ்ல தான் டைட்டில் வைக்கிறாங்க. அது ஏன் அப்படி வைக்கிறாங்கன்னே தெரியல. அந்தந்த லாங்குவேஜ்ல படம் எடுத்தாங்கன்னா அந்தந்த லாங்குவேஜ் டைட்டில் வைக்கணும்னு சொல்லி நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். kuttyma tamil TV Sabdham review போட்டிருக்காங்க, குட் பேட் அக்லி ரிவ்யூ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கி நீங்க உடனே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட இயக்குனர் வந்து ஈரம் படம் எடுத்த அறிவழகன். அவர் தான் இந்த படத்தோட எழுத்து, இயக்கம், இசை எஸ் எஸ் தமன். நிறைய தெலுங்கு படங்களுக்கு அவர் இசையமைக்கக்கூடியவர். அவர் தான் இந்த படத்துக்கு பின்னணி இசையும் பாடல்களையும் இசையமைச்சிருக்காரு. படத்தோட கதாநாயகன் aadhi. மிருகம் படத்தில் நடிச்ச aadhi, Lakshmi Menon, லைலா, சிம்ரன் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கேரள மாநிலம் மூணாறு, இடுக்கி மாவட்டம் மூணாறுல ஒரு மெடிக்கல் காலேஜ், கோழி ஒரு காலேஜ், கிறிஸ்தவ சம்பந்தப்பட்ட ஒரு காலேஜ், மெடிக்கல் காலேஜில் வந்து ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. படத்தோட ஓப்பனிங்க லட்சுமி மேனன் அந்த பக்கம் உட்காந்துருக்கிறாங்க. இவங்க மேல இருந்து கீழே குதிச்சு சூசைட் பண்ணிக்கிறாங்க. அங்கதான் கதை ஆரம்பிக்குது. அப்போ வந்து அந்த காலேஜில் இருக்கவங்களாம் ப்ரொஃபஸர்லாம் உட்காந்து பேசும்போது இந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்ச சாமியாரை கூட்டு வரட்டுமா, மாந்திரிகரை கூட்டு வரட்டுமான்னு கேட்கும்போது இல்லை அப்படியெல்லாம் வேண்டாம் அப்படிங்கும்போது மும்பையில் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து இந்த பேரநாமினல் இன்ஸ்பெக்டர் ஆக்டிவிட்டிஸ் அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்றாங்க. அதாவது என்ன, ஆவிக கூட எல்லாம் பேசக்கூடியவர், ஆவிகளுக்கான என்ன தேவைன்னு பேசக்கூடியவர் மும்பையில ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு தமிழும் நல்லா தெரியும் சொல்லும்போது ரூபன் வைத்தியநாதன் சொல்லிட்டு அவர் தான் கதாநாயகன். அவருக்கு பாம்பேல ஒரு சீன் வச்சிருக்காங்க. அங்க வந்து ஒரு குழந்தையோட இதெல்லாம் விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறார். அங்க இருந்து இங்க மூணாருக்கு வராரு, கார்லயே வராரு. வந்தவர் இங்க லட்சுமி மேனனை சந்திக்கிறாரு. அவங்களுக்குள்ள ஒரு நட்பு போய்கிட்டு இருக்கு. இந்த அப்புறம் வந்து இன்னொருத்தவங்க வேற சூசைட் பண்ணிக்கிறாங்க மரத்துல தூக்கு போட்டு. இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாரு? சப்தம், அந்த சவுண்டுல தான் சில விஷயங்கள் இந்த படத்தோட கதையை நகருது. அதனாலதான் இந்த படத்துக்கு வந்து டைட்டில் வந்து இயக்குனர் வந்து சப்தம்னு சொல்லி வச்சிருக்காரு போல. அதை கண்டுபிடிக்கிற விஷயங்கள், அந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் இந்த படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல பிளஸ்ன்னு வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், எஸ் எஸ் தமனுடைய பின்னணி இசையும் பாடல்களும் பிளஸ்ஸா இருக்கு. சிம்ரனுடைய நடிப்பு பிளஸ், aadhiயோட அந்த கேரக்டரைசேஷன். இதுக்கு முன்னாடி எல்லாம் பேய் படம்னா சாமி வரும், அரண்மனை மாதிரி இருக்கும், காஞ்சனா மாதிரி இருக்கும். ஆனால் இது வித்தியாசமா ஒரு அந்த சவுண்டை வச்சு ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறது வந்து சூப்பரா இருக்கு. அது வந்து இந்த படத்தோட பெரிய விஷயம், பெரிய திரைக்கதையில வந்து அது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இந்த படத்தோட மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படம் எல்லாருக்கும் புரியுற மாதிரி இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா ஃப்ரீக்குவென்சின்னு சொல்றாங்க. ஃப்ரீக்குவென்சினா அலைவரிசை, அதிர்வெண் அந்த மாதிரி வரும். இப்போ ஒரு எஃப்எம் இருக்குன்னா 106.8, 100.5, இது வந்து அந்த ரேடியோவோட ஃப்ரீக்குவென்சி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டிவி சேனல் இருக்குன்னா அது ஒரு ஃப்ரீக்குவென்சி சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம காதில் கேட்கக்கூடிய sound 20 hertz to 20 kilo hertz வரைக்கும் தான் நம்ம காதால் சவுண்டை கேட்க முடியும். இந்த 20 ஹெட்ஸுக்கு கீழே இருந்தாலும் நம்ம கேட்க முடியாது, 20 கிலோ ஹெட்ஸுக்கு மேலே இருந்தாலும் சவுண்டை வந்து நம்மளால காதுனால கேட்க முடியாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்க, சயின்ஸ் படித்தவங்களுக்கு தான் இந்த மாதிரியான டெக்னிக்கலான விஷயம்லாம் தெரியும், புரியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு படம் எடுக்கிறோம்னா எல்லாருக்கும் புரியணும்ல. அதாவது ஆண்டிபேட்டில் படம் பார்க்குறவங்களுக்கும் படம் புரியணும், சென்னையில படம் பார்க்குறவங்களுக்கும் படம் புரியணும், சேலத்துல, ஈரோட்டில், எல்லா ஊர்லையும் படம் பார்க்குறவங்களுக்கும் படம் புரிஞ்சாதான் அது வந்து பெரிய அளவில் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புரியாமலாம் இல்லை, புரியுது. ஆனால் ரொம்ப கவனிச்சு டெக்னிக்கலாக சில விஷயங்கள் சவுண்டை பற்றி சொல்லியிருக்கிறதுனால அந்த ஃப்ரீக்குவென்சி அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் புரியுமாங்கிறது தெரியல. அதுதான் அந்த படத்தோட மைனஸ். அதை கொஞ்சம் விலாவரியா தெளிவாக சொல்லியிருந்தாங்கன்னா இந்த படம் பெரிய அளவில் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாதம் ஆச்சு. நானும் தேட்டரில் தான் நேற்று போய் பார்த்தேன். படம் வந்து ஓகே தான், ஒரு தடவை பார்க்கலாம். ரொம்ப மோசமாலாம் கிடையாது. படம் வந்து ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். அந்த ரெண்டரை மணி நேரம் கிட்டத்தட்ட படம் வந்து 2.5 மணி நேரத்துக்கு 2 நிமிஷம் கம்மி. அந்த 2 மணி நேரம் 20 நிமிஷம் அந்த சஸ்பென்ஸை கொண்டு போயிருக்காரு. யாரு தான் அதை பண்ணா, யாரு தான் அதை பண்றாங்க அப்படிங்கிற அந்த சஸ்பென்ஸுக்காக சஸ்பென்ஸ் படம் பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பா பிடிக்கும், அவங்களுக்கு புரியும். கொஞ்சம் கவனமா பார்த்தீங்கன்னா, செல்போன்லாம் பார்க்காம கவனமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அந்த படம் புரியும், பிடிக்கும். நான் பண்ண இந்த ரிவ்யூ சப்தம் படத்தோட திரை விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சொல்லிக்கிறேன், kuttyma tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.